எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லாரும் சமமா வாழக்கூடிய சமுதாயத்தை சமத்துவ சமுதாயமாக அமையணும். இதுதான் நம்முடைய லட்சியம். வாய்ப்புகள் மறுக்கப்பட்டவங்களுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கறதோட அவங்க மேலெழுந்து வர்றதுக்கு துணை நிற்கிறோம். ஆண்டாண்டு காலமாக சமூகம் உருவாக்கி இருக்கக்கூடிய அத்தனை தடைகளையும் உடைச்சி நாம முன்னேறி வரணும். நம்ம அடுத்து எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் நம்முடைய முன்னேற்றத்துக்கான பயணத்தில் இருக்கக்கூடிய மைல்கல்கள் அமைந்திருக்கு. அதை கடக்கணும். அதுதான் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் நினைவு நாளில் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உறுதிமொழியா இருக்கணும்.
மூணு வயசுலேருந்து போலியோ அட்டாக் ஆனவன். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே மாற்றுத்திறனாளி. எங்களுக்கு இந்த வண்டி இருக்கிறது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும்.
நல்ல ஒரு தன்னம்பிக்கை தருது இந்த வண்டி கிடச்சிருக்கிறது. இந்த வண்டி கொடுத்துருக்குறாங்க, எனக்கு ஒரு ஓஏபி உயர்த்தி கொடுத்துருக்காங்க. எனக்கு துணை முதல்வரும் முதல்வரும் நல்ல பக்கபலம்.
வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தில் கொடுத்த லோன் மூலயமா என்னோட குழந்தைங்க படிப்பு செலவுக்கு நான் வந்து எங்கள் வீட்டுக்காரரை எதிர்பார்க்காம நானே பணம் எல்லாம் கட்டிக்கிறேன். மற்றபடி என்னுடைய செலவுகளையும் பார்த்துக்கிறேன்.
நான் ஒரு கணவனால் கைவிடப்பட்டவங்க மட்டும் இல்லை, நான் ஒரு மாற்றுத்திறனாளி. நான் எனக்கு தாய்மார் திட்டத்திலேருந்து போன மாதம் வந்திருந்தாங்க. உடம்பு சரியாக இருக்கிறேன், எனக்கு மருத்துவ காப்பீடு ஏதாவது வாங்கி தர முடியுமா? நாங்கள் கண்டிப்பாக நான் வாங்கி தரேன்னு சொன்னாங்க. எனக்கு இருபதாயிரம் பணம் கொடுத்து எனக்கு கடை வைக்கிறதுக்கு ஒரு வழி காட்டினாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல கலைஞர் அவர்கள் இந்த விழுப்புரத்துல கிட்டத்தட்ட ஒரு மாசம் தங்கி தன்னுடைய கொள்கை விளக்க நாடகங்களை நடத்தின மாவட்டம் இந்த விழுப்புரம் மாவட்டம். அதை விட இன்னொரு பெருமை, ரெண்டாயிரத்தி மூணுல நம்முடைய கழக தலைவர் அவர்கள் இளைஞரணியினுடைய செயலராக இருந்தப்போ இந்த விழுப்புரத்துல நடந்த மண்டல மாநாட்டில் தான் முதன் முறையாக தலைமை ஏற்று அந்த மாநாட்டை நடத்தினாங்க. அந்த மாநாட்டை சிறப்பாக வெற்றிகரமாக நடத்தி காட்டியவர் தான் அண்ணன் பொன்முடி அவர்கள் இங்கே இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துல மதுரையில என்ன நடந்துட்டு இருக்குன்னு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் கவனிச்சிருப்பீங்க. தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு மத கலவரம் பண்ணி உள்ள நுழைஞ்சிட முடியாதான்னு பல வகையில முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா அவங்க எல்லாம் அத்தனை பேருக்கும் நாம் அத்தனை பேரும் தெளிவா ஒரு பதில் சொல்லி ஆக வேண்டும். சங்கிகளுடைய பருப்பு ஒருபோதும் தமிழ்நாட்டுல வேகவே வேகாது.
பாசிச பாஜகவை களத்தில் எதிர்கொள்கிற அரசியல் பணியாக இருக்கட்டும், ஒன்றிய அரசு தரக்கூடிய நெருக்கடிகளை எதிர்கொள்ளுகின்ற அரசு பணிகளாக இருக்கட்டும், இரண்டுமே இன்னைக்கு முத்தமிழர் கலைஞருடைய மறு உருவமாக நம்முடைய தலைவர் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
தமிழ்நாட்டை தலைகுனிய மாட்டோம், தமிழ்நாட்டை மானம் காப்போம், தமிழ்நாட்டின் மொழி காப்போம்.
பெரியார் கொள்கையை பிடிச்சி அண்ணா, தலைவர் கலைஞர் இவர் வழியை நடந்து எங்க தலைமுறையே நாங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல எங்க குடும்பம் இருக்கு.
எனக்கு பேர் வச்சது தலைவர் கலைஞர் தான். என் தங்கச்சிக்கு பேர் வச்சதும் தலைவர் கலைஞர் தான். என் தம்பிக்கு பேர் வச்சதும் தலைவர் கலைஞர் தான். இந்த இயக்கம் இன்னும் நூற்றாண்டு காலம் தொடரும். திராவிடம் வெல்லும், தமிழகம் தலை நிமிரும்.